அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலானில் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது தொடர்பான ஒரு தெளிவை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வழங்கலாம் என்று எண்ணுகின்றேன். ஆரம்பத்தில் ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட போது இரவு வேளைகளில் சஹாபாக்கள் மனைவிமாரோடு சேர்வதற்கு பயந்தார்கள். அவர்களை விட்டு தூரமாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் உஹில்ல லக்கும் லைலத்த ஸியாமி ரஃபது இலா நிசாஇக்கும், ரமலானுடைய இரவுகளில் உங்களுடைய மனைவியரோடு நீங்கள் சேர்வது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது என்கிற வசனத்தை இறக்கி வைக்கிறார். எனவே ரமலானுடைய இரவு வேளைகளில் மனைவிமாரோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில மார்க்க தெளிவில்லாத மக்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள், இவ்வாறு செய்வது கூடாதென்ற எண்ணத்தில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் அப்படி அல்ல. ரமலானுடைய இரவு வேளைகளில் கணவனும் மனைவியும் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம் என்கிற தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு பெருந்தொடக்கை அடைந்தவர்கள் நோன்பு நோற்பதற்கு கட்டாயம் குளிக்க வேண்டுமா என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் குளித்து விட்டுத்தான் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று. அப்படி கிடையாது. நோன்பு பிடிப்பதற்கு குளிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே ஃபஜ்ருடைய நேரத்தை அடைந்து கொள்வார்கள் பெருந்தொடக்கோடு என்கிற கருத்தில் பல்வேறு ஹதீஸ்கள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். தொழுகைக்கு முன்னால் அவர்கள் குளித்து கொள்வார்கள். எனவே பெருந்தொடக்கோடு இருக்கிற ஒருவர் நோன்பு நோற்பதற்கு அவர் சுத்தமாக வேண்டும் என்ற அவசியமில்லை. தொழுகைக்கு அவர் சுத்தமாகிக் கொண்டால், குளித்து கொண்டால் போதுமானது. ஆனால் நோன்பு நோற்பதற்கும் குளித்து கொண்டால் அது சிறந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் கட்டாயமாக குளிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நோன்போடு இருக்கிற நேரத்தில் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டால் அவர் பெரும்பாவம் செய்கிறார். அவர் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். அந்த நோன்பை அவர் கலா செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த நோன்போடு அவர் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டமைக்காக குற்றப்பரிகாரமும் அவர் கொடுக்க வேண்டும். 2 மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பிருக்க வேண்டும். அப்படி நோன்பிருக்க முடியாமல் போகுமாக இருந்தால் 60 ஏழைகளுக்கு அவர் உணவு வழங்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. எனவே பகல் வேளைகளில் நோன்போடு மனைவியிடம் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது ஹராமாகும், பெரும் பாவமாகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மேலதிகமாக ஒரு தகவல், அதாவது ஒருவர் தன்னுடைய இச்சைகளை கட்டுப்படுத்த முடியுமானவராக இருந்து மனைவியை முத்தமிட வேண்டிய தேவை வந்தால் நோன்போடு முத்தமிட்டால் நோன்பை அது பாதிக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக நோன்போடு இருக்கிற ஒருவர் வெளியூருக்கு செல்ல விரும்புகிறார். அந்த நேரத்தில் மனைவியை முத்தமிட்டு விட்டு போக விரும்புகிறார் என்றால் அவர் அவ்வாறு செய்வதில் குற்றமில்லை. ஆனால் கண்டிஷன், அவர் தன்னுடைய இச்சையை கட்டுப்படுத்துகின்ற வல்லமை உள்ளவராக இருக்க வேண்டும். எனவே இந்த மஸ்அலாவில் ஒரு பூரண தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.